Hello friends, welcome to my channel. இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இறால் மசாலா எப்படி செய்கிறது அப்படின்ற வீடியோவை தான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாய் நல்லா சூடானதும் ஒன்றரை டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் கூடவே ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து அதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி பச்சை வாசனை போனதும் கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதை நல்லா வதக்கி விடுங்க. இப்போது இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் வாஷ் பண்ணி வச்சுருக்க கால் கிலோ அளவுக்கு இறால் சேர்த்துக்கிறேன். இறாலை சேர்த்துட்டு அந்த மசாலாவோட அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ அதை ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் நல்லா வேக விடலாம். இப்போ இறால்லேருந்து தண்ணி பிரிஞ்சு வரும், அந்த தண்ணியிலையே வேக விடலாம். இப்போ இது கூட கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை லோ ஃப்ளேம்லேயே ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் வேக விடலாம். ஏழு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்குது. இந்த டைமில் கால் டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஊற்றிட்டு ஒரு நிமிஷம் வேக விட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இறக்கிடுங்க. ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இறால் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே சீக்கிரமாக செஞ்சிடலாம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.